இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் தேவனுடைய ஜீவனுள்ள வார்த்தையின் மூலமாய் இந்த நாளிலே சந்திக்கும்படியாய் கர்த்தர் பாராட்டின கிருபைக்காய் நான் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். ஏசாயா 66:13. ஒருவனை அவன் தாய் தேற்றுவது போல் நான் உங்களை தேற்றுவேன், நீங்கள் எருசலேமிலே தேற்றப்படுவீர்கள். Isaiah 66:13. As one whom his mother comforts, so I will comfort you, and you shall be comforted in Jerusalem. Amen. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தர் இந்த நாளிலே நம் ஒவ்வொருவரையும் அவர் தேற்றுவதற்கும் நம்மை விசாரிப்பதற்கும் நமக்காக பரிதபிக்கிறதற்கும் அவர் இந்த நாளிலே நம்முடைய அருகாமையிலே இருக்கின்றார். அது மாத்திரமல்ல, கண்ணீர் விடுவோரின் கண்ணீரை துடைக்கும்படியாய் அவர் இந்த நாளிலே நம் அருகாமையில் இருக்கின்றார். ஆம், துயரத்தில் இருக்கிற, இழப்பில் இருக்கிற, வேதனையில் இருக்கிற, நொறுங்குண்ட இருதயத்தோடு இருக்கிற ஒவ்வொருடைய சரீரத்திற்கும் ஆத்துமாவுக்கும் அவர் ஆறுதல் கொடுக்கும்படியாய், உங்களை தேற்றும்படியாய் அவர் விரும்புகின்றார். எனவேதான் வேதம் சொல்வது போல, ஒரு தாயை போல அவர் நம்மை தேற்றுவாராம். ஆம், சகல ஆறுதலின் தேவன் என்று வேதம் சொல்கின்றது. உலகத்தில் நமக்கு உபத்திரவங்கள் வருகின்ற போதெல்லாம், உலகத்தில் நமக்கு இழப்புகள் வருகின்ற போதெல்லாம், நம்முடைய கண்ணீரை துடைப்பதற்கு ஒருவருமே இல்லை என்று நாம் கலங்கிக் கொண்டிருக்கிற நேரத்தில் கர்த்தருடைய பிரசன்னம் நம்மை நிச்சயமாய் நிரப்பும். அவர்தாமே வந்து நம்முடைய கண்ணீரை அவர் துடைப்பார், நமக்கு சமாதானத்தை கொடுப்பார். நம்முடைய குடும்பத்தையும் நம்முடைய உடன்பிறப்புகளையும் ஒவ்வொருவரையும் அவர் ஆறுதல் படுத்துவார். வேதம் சொல்கிறது, இனி நீ அழுது கொண்டிராய், உன் கூப்பிடுதலின் சத்தத்திற்கு அவர் உருக்கமாய் இறங்கி அதை கேட்ட உடனே உனக்கு மறு உத்தரவு அருளுவார் என்று. ஆகார் அழுத போது, அன்னாள் அழுத போது கர்த்தர் அவர்களுடைய கண்ணீரை கண்டார். அவர் அவர்களுடைய கண்ணீரை துடைத்தார், அவர்களை ஆறுதல் படுத்தினார். அதே தேவன் இந்த நாளிலும் ஜீவனுள்ள தேவனாய் இருக்கிறபடினாலே அவர் உங்களுடைய கண்ணீரையும் என்னுடைய கண்ணீரையும் அவர் நிச்சயமாய் துடைப்பார். எனவேதான் வேதம் சொல்கிறது, உங்கள் இருதயம் கலங்க வேண்டாம். ஆம், வேதத்திலே யோவான்ல நாம் வாசிக்கிறோம், உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக என்று. அது மாத்திரமல்ல, 14:27 யோவான்ல வேதம் சொல்கிறது, நான் என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு கொடுக்கிறேன், என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு கொடுக்கிறேன், உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை. உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக என்று. மனிதர்கள் பேசுகிற வார்த்தையில வருகிற சமாதானம் நிரந்தரமானது அல்ல. உறவினர்கள், உடன் பிறந்தவர்கள் பேசுகிற வார்த்தையில வருகிற சமாதானம் நிரந்தரமானதல்ல, ஒருவேளை தற்காலிகமானதா இருக்கும். ஆனால் இயேசு கிறிஸ்துனுடைய வார்த்தையை நாம் விசுவாசித்து நம்புகின்ற போது அந்த வார்த்தைகள் உங்களுக்கும் எனக்கும் தெய்வீக சமாதானத்தை கொடுக்கும். நம்முடைய துயரத்தை மாற்றுகிறதான வார்த்தை, நம்முடைய கண்ணீரை துடைக்கிறதான வார்த்தை, நம்முடைய இருதயத்திற்கு சமாதானத்தை கொடுக்கிறதான வார்த்தை இயேசு கிறிஸ்துனுடைய வார்த்தை தான். எனவேதான் அவர் நம்மை பார்த்து சொல்கிறார், நீ இனி கலங்க வேண்டாம், உங்கள் இருதயம் இனி துவள வேண்டாம். தேசத்தில் உங்களுக்காகவும் எனக்காகவும் நான் என்னுடைய பிரசன்னத்தை நான் வைத்து சென்றிருக்கிறேன். நீங்கள் கலங்காமலும் பயப்படாமலும் இருங்கள் என்று கர்த்தர் நம்மை பார்த்து சொல்கிறார். நமக்கு ஆறுதல் கொடுப்பது தேவனுடைய பிரசன்னம் மாத்திரமே. எனவேதான் தேவன் நம்மை பார்த்து சொல்கிறார், நானே உங்களுக்கு ஆறுதல் செய்கிறவன், சகல விதமான ஆறுதலின் தேவன். துக்கத்திலே நமக்கு ஆறுதலை கொடுக்கிறவர் அவர்தான். துயரத்திலே நம்மை ஆற்றுகிறவரும் அவர்தான். துன்பத்திலே நம்மை ஆற்றுகிறவரும் அவர்தான். இந்த நாளிலே அந்த தேவனுடைய பாதத்திலே நம்முடைய இருதயத்தை ஒப்புவிப்போமா? கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, இந்த நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவரே, ஆறுதலற்று இருக்கிற, கண்ணீரோடு இருக்கிற, கவலையோடு இருக்கிற ஒவ்வொரு குடும்பத்தையும் ஒவ்வொரு தனிநபர்களையும் உம்முடைய பிரசன்னம் நிரப்பட்டும் அப்பா. ஆம் தகப்பனே, உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக என்று சொன்னீங்களே தகப்பனே, நான் என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன் என்று சொன்னீங்களே, உம்முடைய தெய்வீக சமாதானம் ஒவ்வொரு குடும்பத்தையும் நிரப்பட்டும் அப்பா. இழப்புகளை கர்த்தர் நீர் பூர்த்தி செய்யும்படியாக நாங்கள் வேண்டுகிறோம். நீர் அப்படி செய்ய போவதற்காக உமக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்திலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். God bless you. Jesus loves you. Amen.